ஹாய் நண்பர்களே, welcome to Sanaa Sevai Maiyam YouTube channel. நம்ம சேனலில் தற்போது என்ன செய்தி பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை மாநகராட்சியின் சார்பில் வேலை வாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது என்ன வேலை, என்ன தகுதி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சென்னை மாநகராட்சியில் தேசிய காசநோய் ஒழிப்பு இயக்கத்தில் பல்வேறு காலி பணியிடங்கள் வந்து நிரப்ப அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஒருங்கிணைப்பாளர், லேப் டெக்னீசியன், உதவியாளர் என மொத்தம் நாற்பத்தாறு பணியிடங்கள் வந்து நிரப்பப்படுது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள விண்ணப்பிச்சுங்க. இதற்கு எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, முதல்ல வந்து பணியிடத்தின் விவரத்தை பார்த்துருவோம். மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் ஒரு போஸ்ட்டு, டிஆர்டிபி மைய புள்ளி விவர உதவியாளர் ஒரு போஸ்ட்டு, மூத்த காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர் ஒரு போஸ்ட்டு, கணக்காளர் ஒரு போஸ்ட்டு, லேப் டெக்னீஷியன் இருபத்தெட்டு போஸ்ட்டு, காசநோய் சுகாதார பார்வையாளர் பதினாலு போஸ்ட், மொத்தம் வந்து நாற்பத்தாறு போஸ்ட் வந்து நிரப்ப இருக்கிறாங்க. இதற்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னா, மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு M B A, P G diploma in management, health administration படிச்சிருக்கணும். ஓராண்டு பணி அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டிஆர்டிபி மைய புள்ளி விவர உதவியாளர் புள்ளியியல் பாடத்திட்டத்தில் பட்டப்படிப்பு முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து டிப்ளமோ கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் படித்து இருக்கணும், தட்டச்சு தெரிந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூத்த மூத்த காசநோய் ஆய்வக மேற்பார்வையாளர் பதவிக்கு பேச்சுலர் டிகிரி இன் சயின்ஸ் வந்து படிச்சிருக்கணும். கணக்காளருக்கு வந்து கிராஜுவேட் இன் காமர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். ரெண்டு வருஷ பணி அனுபவம் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் லேப் டெக்னீஷியன் பதவிக்கு பன்னெண்டாம் வகுப்பு படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் diploma course in medical laboratory படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காசநோய் சுகாதார பார்வையாளர் பதவிக்கு கிராஜுவேட் இன் சயின்ஸ் வந்து படிச்சிருக்கணும். அதோட டுவெல்த்து படிச்சிருக்கணும். டூ இயர் கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும். ஏஎன்எம், ஹெல்த் ஒர்க்கரு, எல்ஹெச்வி இந்த மாதிரி டூ இயர் கோர்ஸ் வந்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நேர்முக தேர்வு அடிப்படையில் தான் வந்து தகுதியானவர்கள் வந்து தேர்வு செய்யப்படுறாங்க. தேர்வு செய்யப்படுபவர்கள் தற்காலிக அடிப்படையிலேயே வந்து பணியில வந்து அமர்த்தப்படுறாங்க. இதற்கான வெப்சைட் வந்து Chennai corporation dot government dot in. இந்த வெப்சைட்ல நீங்க வந்து அதற்கான விண்ணப்பம் வந்து இருக்கு. அதை நீங்க டவுன்லோட் செஞ்சு ஃபில் பண்ணிட்டு உங்களுடைய கல்வி சான்றிதழ்களும் முகவரி சான்றிதழ்களும் இணைச்சி வந்து நீங்க இந்த முகவரிக்கு வந்து அனுப்பணும். The member secretary, National Tuberculosis Elimination Programme, Public Health Department, Ripon Building, Chennai ஆறு லட்சத்தி மூணு. இந்த முகவரிக்கு வந்து அனுப்பணும். இதற்கான கடைசி நாள் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாய்ப்பும் விருப்பம் உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கங்க. நன்றி.